இந்த இடம் தாதங்குப்பம் பேருந்து நிறுத்தம். Big dreams start small but never stay small. நல்ல ஒரு அருமையான வாசகம். Big dream start small but never stay small. அருமையான ஸ்டேட்மெண்ட். இதை வச்சே வந்து ஒரு வீடியோ பண்ணிடலாம். ஒரு நல்ல பழமொழியும் இருக்குது, பெருக கட்டி வாழ்க. சிறியதாகத்தான் தொடங்குவார்கள், ஆனால் அது வளர்ந்து விட்டால் பெரிய நிறுவனமாக மாறிவிடும். சிறு தொழில் அப்படித்தான் எப்பொழுதுமே தொடங்கும். ஆனால் அதற்கான வழிமுறைகள் என்ன என்பது ஆராய்ந்து அறிந்துவிட்டால் அவர்கள் முன்னேறிவிடுவார்கள். முன்னேற்றத்திற்கு பல வழிகள் இருந்தாலும் கல்வி மிக மிக முக்கியம். கல்வி சார்ந்த அனுபவம் அதைவிட முக்கியம்.
ஜூஸ்ல பொம்மி சிக்னல் தாட்டி சிக்னல் தாட்டி பஸ் ஸ்டாண்ட் பக்கம்.
தைரியம் வேண்டும். எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை வேண்டும். முயற்சி எப்பொழுதுமே முயற்சி பலன் தரும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பார்கள். அப்படித்தான் சிறுக கட்டி பெருக வாழ் என்பதன் தொடக்கம்தான் அதனுடைய அடையாளமே. இது ஒரு டேங்க் ரோடுன்னு சொல்லுவாங்க. இப்படியே நேராக போனால் அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிடலாம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் சென்னையில் ஒரே டிராஃபிக் ஜாம். டூ வீலர் தான் ரொம்ப அதிகம். Two wheeler, auto, car, bus எல்லாமே பாருங்கள், அப்படியே ஒரே லைன் கட்டி நிற்கிறாங்க. நீ இந்தாண்ட கிராஸ் பண்ணி போகணுன்னா அவ்வளோ சீக்கிரமாக போக முடியாது, போயிட்டே இருப்பாங்க. இங்கே சிக்னலும் கிடையாது. ஸ்ட்ரக்கப் ஆகிட்டேன், நானே ஸ்ட்ரக்கப் ஆகிட்டேன். முதல்ல அப்படியே வாக்கிங் போவேன், உள்ளே போவேன், பல தூரம் போயிட்டு வருவேன். ஆனால் இப்போ ரொம்ப சிரமம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வாழ்க்கையில் நாம் முன்னேற வேண்டும் என்றால் முயற்சி, கல்வி அறிவு, துணிவு, எதையும் சந்திக்கும் சவால்களாக இருப்பதை நாம் தெரிந்து கொண்டு எந்த சவாலையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை நமக்கு வேண்டும். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கையிலே நம்மால் முன்னேற முடியும். இல்லை என்றால் முன்னேற முடியாது. இங்கே ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங் இந்த உள்ள இடத்துல இருக்குது. எப்போவாவது இந்த வழியாக வந்திருக்கேன். பாதி தூரம் போயிட்டு அப்படியே திரும்பி வந்துடுவேன். இன்றைக்கி இந்த பக்கமாக போயிட்டுருக்கேன். வாக்கிங் தான். ரோடு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி போய் கிராஸ் பண்ணி போகலாம். இது அந்த இப்போ தாதங்குப்பத்துலேருந்து போகிறோம். இது மதானங்குப்பம் போகலாம். இந்த வழியாக போனோம்னா மதானங்குப்பம், அப்புறம் புத்தூர், புத்தகரம், புத்தூர் இல்லை புத்தகரம் போகலாம். நிறையா அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கிற இடம்லாம் இருக்குங்க. நம்ம எப்படியே கிராஸ் பண்ணிட்டு போயிடலாம். எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரியல. அப்படியே போயிட்டு திரும்பி வந்துடலாம். வாக்கிங்காக வந்தேன். கொரட்டூர் உள்ளே போனேன். அங்கே ஒரு கோயில் இருந்தது. கேட்டுக்கிட்டு தான் போனேன். சரியாக வழி சொன்னாங்க. அப்படியே போயிட்டு இப்போ இந்த ரோடு வந்து வீட்டுக்கு திரும்பி போக வேண்டியது தான். ஆனால் ஒரே டிராஃபிக் ஜாம். எங்கே பார்த்தாலும் டிராஃபிக் ஜாம். வண்டி பெருகிட்டு மக்கள் தொகையும் பெருகிட்டாங்க. என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. இதை கிராஸ் பண்ணால் கூட எங்கே போகணுன்னு தெரியல. நம்ம அந்த வழியாக கிராஸ் பண்ணிக்கலாம், வந்த வழியாகவே போயிடலாம்.